எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் இப்போது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். எல்லாரும் வாசி யோகம், குண்டலினி யோகம் இதை பற்றிலாம் பேசுகிறோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம பயிற்சி பண்ணாமையே சில பயிற்சிகள் பண்ணும்போது, அதாவது மூச்சு பயிற்சி இல்லாமையே வேறு சில பயிற்சிகள் பண்ணும்போது நம்ம இந்த குண்டலினியும் வாசியும் ஆக்டிவேஷன் ஆகும். இது எப்படின்ற சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு சில பயிற்சிகள்லாம் இருக்குது. அந்த பயிற்சிகள் எப்படின்னு சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம உடம்பை வந்து நல்லா இயக்கிக்கணும். இந்த ஷோல்டர் இதெல்லாம் நல்லா சுற்றி இது ஒரு 10 வாட்டி பண்ணிக்கங்க. லெஃப்ட்டு ஒரு 10 வாட்டி, ரைட்டு ஒரு 10 வாட்டி இப்படியே பண்ணிவிட்டு மறுபடியும் ஆப்போசிட்டில் ஒரு 10 வாட்டி இதை பண்ணிடுங்க. அடுத்தது ஷோல்டர் நல்லா தூக்கி ரிலாக்ஸ் பண்ணணும். ஷோல்டர் தூக்கி ரிலாக்ஸ் பண்ணணும். அப்புறம் கையை இப்படிலாம் ஆட்டணும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வலியெல்லாம் இருந்தால் சரியாயிடும். இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணும்போது இந்த எல்போவில் இருக்க வலியெல்லாம் உங்களுக்கு சரியாகும். அதுக்காக தான் இந்த பயிற்சி. இதை பண்ணி பாருங்க. பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அதுக்கான பலன்லாம் தெரியும். அடுத்து கையை நல்லா இப்படி ஆட்டி மேலே கொண்டு போய் சைடில் இறக்கி இப்படி பண்ணணும். அடுத்தது இது வந்து 3 ஆற்றல் நம்ம உடம்புல இருக்குது. இந்த தொப்புளி கீழே ஒன்று, இந்த செஸ்ட் பகுதியில் ஒன்று, புருவ மத்தியில் ஒன்று. இந்த ஆற்றலை வந்து நம்ம ஷேக் பண்ணணும். இந்த தொப்புளி கீழே இருக்க இந்த ஆற்றலை வந்து நம்ம லெஃப்ட்டு ரைட்டுன்னு, அதாவது இந்த லெஃப்ட்டு ரைட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கையும் சேர்ந்து வரணும். கையும் இப்படி சேர்ந்து வரணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஹிப்பு வந்து நவுறும், ஹிப் ரொட்டேஷன் ஆகும். இந்த டான்டைன்னு சொல்கிற இடமும் உங்களுக்கு லெஃப்ட்டு ரைட்டு அசைஞ்சு கொடுக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான பயிற்சி. அடுத்தது அஸ்வினி முத்திரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பயிற்சி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி பண்ணும்போது ஷோல்டரை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பயிற்சி பண்ணும்போது ஷோல்டரை வந்து நல்லா கீழே அப்படி லூஸாக வச்சுக்கணும். நல்லா லூஸாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இப்படி நேராக நில்லுங்க. ஒரு போ பண்ணிடுவோம். போ பண்ணிட்டு காலை ஷோல்டர் லெவலுக்கு, நம்ம ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் லெவலுக்கு காலை விரித்து வச்சுக்கணும். ஷோல்டர் லெவலுக்கு காலை விரித்து வச்சுட்டு இந்த முட்டியை லேசாக பெண்ட் பண்ணிக்கணும். இந்த முட்டியை ஏன் நம்ம லேசாக பெண்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நேராக வச்சா அதுக்கு பேர் லாக்குன்னு அர்த்தம்.
முட்டியை நேராக வச்சா அதுக்கு பேர் லாக்கு. இப்போ லாக்கில் இருக்கும்போது பூமியோட ஆற்றல் வந்து நம்மளுக்கு உள்ளங்கால் வழியாக உள்ளே வராது. முட்டி லாக்கில் இருக்கும்போது பூமியோட ஆற்றல் வந்து நம்மளுக்கு உள்ளே வராது. அதனால் முட்டி எப்படி வச்சுக்கணும். அப்படி வைக்கும்போது இந்த ஹிப்பு பகுதி லேசாக முன்னாடி அப்படி தள்ளிக்கணும். ஹிப்பு பகுதியை லேசாக முன்பக்கம் தள்ளிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து தடை இல்லாமல் உள்வரும். இப்படி பண்ணும்போது அந்த ஆற்றல் உள்ளங்கால் வழியாக நம்மளுக்கு உள்ளே வரும். அதுக்கு தான். அடுத்தது இந்த கை அப்படியே மேலே இப்படி நேராக கொண்டு வந்து இப்படி நிறுத்தணும். இப்படி நேராக இருக்க கையை இப்படியே கொண்டு வந்து ஷோல்டர் லெவலுக்கு இப்படி நிறுத்தணும். ஷோல்டர் லெவலுக்கு நிறுத்திட்டு எல்போ கீழே இறங்கணும். நல்லா பார்த்துக்குங்க. கீழேந்து வரும்போது ஷோல்டர் லெவல், கீழேந்து வரும்போது ஷோல்டர் லெவல். அடுத்தது இந்த எல்போ வந்து கீழே இறங்கணும். எல்போ கீழே இறங்கின பிறகு ரெண்டு கையும் இப்படி கீழே இறக்கணும். இறக்கின பிறகு இடது காலில் வெயிட்டை வாங்கி வலது காலை இப்படி திருப்பணும். அதாவது கையை இப்படி மேலே தூக்குறோம், எல்போ கீழே இறக்குறோம், கையை அப்படி வைக்கிறோம், இடது காலில் வெயிட்டை வாங்குறோம், வலது கால் ஹீலை திருப்புறோம், ரைட் சைடில் வெயிட்டு வாங்குகிறோம். இந்த கை வந்து ரைட் சைடில் பால் பிடிக்கணும், கேட்ச் த பால். வலது கை மேலே இருக்கணும், இடது கை கீழே இருக்கணும். வலது கை மேலே இருக்கணும், இடது கை கீழே இருக்கணும். வெயிட்டு ஃபுல்லாக ரைட்டில் வாங்கிக்கணும். அப்படியே வெயிட்டை வாங்கி இந்த காலை அப்படி மெதுவாக அப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு ஹீல், இந்த ஹீல் இருக்கு இல்லையா, ஹீலை வந்து ஃபர்ஸ்ட் அப்படி கீழே வைக்கணும். ஹீலை கீழே வச்ச பிறகு அப்படியே இந்த காலை கீழே வைக்கும்போது ரைட் காலில் இருக்கிற வெயிட்டை வந்து லெஃப்ட் காலில் ஷிஃப்ட் பண்ணணும். காலை கீழே வைக்கும்போது ரைட் காலில் இருக்க வெயிட்டை லெஃப்ட் காலுக்கு அப்படியே ஷிஃப்ட் பண்ணணும். ஷிஃப்ட் பண்ணி இடது கை இப்படி வரணும். அதாவது இந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஃபார்ம் வந்து ஃபேஸ் பார்த்தா மாதிரி இருக்கணும். ஃபார்ம் வந்து ஃபேஸ் பார்த்தா மாதிரி இருக்கணும். முட்டி இந்த மாதிரி லைட்டாக கீழே பெண்டாக இருக்கணும்.
இந்த கை கொண்டு வந்து ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வைக்கணும். இந்த உடம்பு வந்து இப்படி இருக்கணும், இப்படி நேராக திரும்பிடக்கூடாது. ஹிப்பு வந்து இப்படி இந்த கிராஸில் இருக்கணும். முகத்துக்கு நேராக இந்த கை இருக்கணும். கையை கொண்டாந்து இப்படி வைக்கணும். வச்ச பிறகு கையை அப்படியே ஒரு வட்டம் போட்டு கீழே கொண்டு வரணும். வலது கையை வட்டம் போட்டு கீழே கொண்டு வரும்போது ஹிப்பு திரும்பணும். இந்த ஹிப்பு அப்படி திரும்பணும். திரும்பின பிறகு லெஃப்ட் ஹேண்ட் இப்படி கீழே பார்த்தா மாதிரி வச்சு ரைட் ஹேண்டை இப்படி பால் பிடிக்கிற மாதிரி பண்ணணும். பால் பிடிக்கிற மாதிரி பண்ணி அப்படியே ஹிப்பை திருப்பணும். ஹிப்பை திருப்பி லெஃப்டில் கொண்டு வந்து வலது காலை மெதுவாக அப்படி நேராக கொண்டு வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். பேலன்ஸ் பண்ணி கீழே கீழே வைக்கணும். கீழே கீழே வச்சு இந்த இடது காலில் இருக்க வெயிட்டை அப்படியே வலது காலுக்கு மாற்றணும். இடது காலில் இருக்க வெயிட்டை வலது காலுக்கு மாற்றி ரைட்டு வார்ட் ஆஃப், இதுக்கு பேர் ரைட்டு வார்ட் ஆஃப்னு பேர். இது ஃபேஸ்க்கு நேராக இருக்கணும், எல்போ கீழே இருக்கணும், இந்த கை இங்கே இருக்கணும். இப்படி பண்ணிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோல் பேக். அதாவது இந்த ward off, right ward off பண்ணிட்டு ரோல் பேக்னா கை இப்படி திருப்புறது. ரோல் பேக்னா கையை இப்படி திருப்புறது. ரைட் வார்ட் ஆஃப் பண்ணிட்டு ரோல் பேக் பண்ணிட்டு ஹிப் அப்படியே திருப்பி கொண்டு வந்து திருப்பி கேட்ச் பால். இந்த இடத்துல கேட்ச் பால் பண்ணிட்டா மறுபடியும் இங்கே வெயிட் இங்கே இருக்கு. திருப்பி இந்த வெயிட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த கையை ப்ரெஸ் பண்ணும். இந்த கையை அப்படியே பாடி திருப்பணும். பாடி திருப்புறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பயிற்சியில் வந்து உடம்பும் கையும் சேர்ந்து வேலை செய்யணும். உடம்பும் கையும் சேர்ந்து வேலை செய்யணும். கையை எப்படி வைக்கிறோம், உடம்பும் கையும் சேர்த்து திருப்புறோம், பாடி ஷிஃப்ட் பண்ணுறோம், வெயிட்டை ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ண பிறகு கையை ஓப்பன் பண்ணி எல்போ கீழே இறக்கி வெயிட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி புஷ், இப்படி புஷ் பண்ணுறோம். புஷ் பண்ண பிறகு
40 individual Amur tigers living in the wild.
அடுத்தது வலது கால் heel, வலது கால் ஹீலை வந்து இப்படி திருப்பணும்.
Now today there are just under 500. So you can see that their numbers have increased from that time, but they are still low.
இந்த ஹீல் திரும்பும் போது இடுப்பு, ஹிப்பு, ஹீலும் ஹிப்பும் சேர்ந்து திரும்பணும். திருப்பி இப்படி கொண்டு வந்த பிறகு எல்போ டவுன் பண்ணி பால் மாதிரி கேட்ச் பண்ணி ரைட் சைடில் கொண்டு வந்து புஷ்.
புஷ் பண்ண பிறகு கையை இப்படி மாற்றிக்கணும். இதுக்கு பேர் வந்து சிங்கிள் விப். இந்த சிங்கிள் விப் பண்ணுறத நேராக கொண்டு வந்து காலை இப்படி எடுத்துன்னு வந்து மறுபடியும் இந்த போ ஸ்டான்ஸுக்கு மாற்றி அப்படியே கையை இப்படி கொண்டு போகணும். இதுக்கு பேர் சிங்கிள் விப். சிங்கிள் விப் முடிஞ்ச பிறகு காலை லேசாக மாற்றி கையை இப்படி பண்ணி பேக்கில் எல்போவில் பின்னாடி இடிக்கிற மாதிரி பண்ணி நடுவில் அப்படி நெசுக்கிற மாதிரி கையை கொண்டு வந்து வலது காலை முன்னாடி வச்சு ரைஸ் ஹேண்ட். இந்த பொசிஷன் பேர் ரைஸ் ஹேண்ட். ரைஸ் ஹேண்டு பண்ண பிறகு ரைட் ஹேண்டை உள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்து உடம்பை பின்னாடி கொண்டு போயிட்டு காலை தூக்கிட்டு இந்த டைரக்ஷன் வைக்கணும். வச்ச பிறகு பாடியை திருப்பி லெஃப்ட் காலை தூக்கி கேட் ஸ்டான்ஸில் வைக்கணும். இதுக்கு பேர் white crane open the wings. இது பேர் white crane open the wings. அடுத்தது இந்த கையை வார்ட் ஆஃப், இப்படி இருக்க கையை திருப்பணும். திருப்பி ward off elbow back punch பண்ணும்போது இந்த ஹிப்பு இது இங்கே தான் இருக்கணும். ஹிப்பு வந்து 45 டிகிரியில் இருக்கணும். விஸ்ட்டு மட்டும் திரும்பணும். ஹிப்பு இங்கே இருக்கணும். இந்த விஸ்ட்டு மட்டும் திரும்பணும். விஸ்ட்டு திரும்பும்போது எல்போ பேக்கில் இடிக்கணும். நல்லா பார்த்துங்க. White crane open the wings பண்ணிட்டோம். ஹிப்பு இங்கே இருக்கும். விஸ்ட்டு திரும்ப கையை திருப்பிடணும். இங்கே இருக்க கையை திருப்பி எல்போவில் இடித்து ஒரு சர்க்கிள். எல்போவில் இடித்த பிறகு ஒரு சர்க்கிள். எல்போவில் இடிக்கும்போது இந்த இடத்துல டைப் பண்ணி பண்ணணும். இந்த இடத்துல டைப் பண்ணி அப்படி இடிக்கணும், சர்க்கிள் பண்ணணும். இங்கே இருக்க கையை லெஃப்ட் கால் எடுத்து போ ஸ்டான்ஸில் வச்சு லெஃப்டில் கையை அப்படி பிளாக் பண்ணி செஸ்டில் ஓப்பன் பஞ்ச் பண்ணணும். பண்ணி முடித்த பிறகு கையை நேராக்கிட்டு இடது கையை மேலே கொண்டு வரணும். லெஃப்ட் ஹீல் அப்படியே திருப்பணும், இப்படி கொண்டு வரணும். அதாவது ஹீல் திரும்பும்போது ஹிப்பும் திரும்பணும், உடம்பும் திரும்பணும். திரும்பின பிறகு ரைட் காலை எடுத்து மேலே வச்சு ஒரு பால் மாதிரி கையை அப்படி கொண்டு வந்து கிராஸ் ஹேண்ட் பண்ணி ஃபார்ம் க்ளோஸ் பண்ணிடணும். முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணணும். இந்த பயிற்சி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது உதவி செய்யும். எல்லாருக்கும் நன்றி. ஆத்மா வணக்கம்.